என்னை வழிநடத்தும் குறட்பாக்கள். ஒன்று, அறிவினான் ஆகுவது உண்டோ பிறிதின் நோய் தன்னோய் போல் போற்றாக்கடை. இன்ஃபோசிஸ் நிறுவனத்தில் அதிகாரியாக இருக்கும் நண்பர் சுஜித் ஒரு முறை முகநூலில் பதிவு செய்திருந்தார். திருநங்கையர்கள் ஒரு பிச்சை எடுத்து கொண்டிருக்கும் குழந்தையோடு பிச்சை எடுத்து கொண்டிருக்கும் தாய்க்கு கையில் பணத்தை வைத்துக்கொண்டு, நாங்கள் தான் சொல்கிறோம் இல்லை, உனக்கு பிச்சை எடுக்கவே தெரியல, பழக்கம் இல்லை, பச்சை பிள்ளைய கொண்டு வயலில் வச்சிருக்கேன், இந்தா வச்சுக்க, நீ போய் பிள்ளைக்கு ஏதாவது ஆக்கி போடு, எப்போ பணம் தீருதோ அப்போவா நாங்கள் உங்களுக்கு திரும்பவும் கொடுக்குறோன்ட்டு. தன்னை பார்த்து அவர் கேள்வி கேட்கிறார், நான் ஒரு பிச்சையாக பலருக்கு கொடுத்தேன், ஒரு சிலருக்கு கொடுத்தேன், ஆனால் இந்த திருநங்கையர்கள் அந்த தாயினுடைய துன்பத்தை உணர்ந்து கொண்டு அந்த தாயாகவே மாறி அந்த தாய்க்கு உதவி செய்கிறார்கள். நாம் ஒருவருக்கு உதவி செய்வது சிம்பத்தி, ஆனால் துன்பப்படுகின்ற அந்த மனித ஜீவனாகவே அவர்களினுடைய உணர்வுகளாகவே மாறி உதவி செய்வது எம்பத்தி. வள்ளுவர் சொல்வது சிம்பத்தி அல்ல, எம்பத்தி. அறிவினானாகுவது உண்டோ பிறிதின் நோய் தன்னோய் போல் போற்றாக்கடை.